ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி மொறு மொறுன்னு நல்லா காரஞ்சாரமாக தட்டை முறுக்கு தான் செய்ய போகிறேன். இந்த முறுக்கு குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாயங்கால நேரத்தில் டீயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். குழந்தைங்களும் அவங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போய்ப்பாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். தட்டை முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு அதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மூணு பல்லு பூண்டு தோலோட தட்டி சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட காரத்துக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, கொஞ்சம் போல் கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லைங்கிறதால நான் கட்டி பெருங்காயத்தை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ மாவு நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா சூடான எண்ணெயை ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சூடான எண்ணெய் கையை சுட்டுடும், அதனால் கரண்டியில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுத்து தேவைக்கேற்ப சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்ச மாதிரி சேர்த்து மறுபடியும் கரண்டியை வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு இது போல் மாவு கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அடுத்து மாவு நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டில் விட்டுடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் கையில் கொஞ்சம் போல் நெய்யோ எண்ணெயோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து இந்த மாதிரி விரலை வச்சே வந்துட்டு உள்ளங்கையில் வச்சு தட்டி கொடுத்துக்கலாம். இந்த முறுக்குக்கு ஷேப்பெல்லாம் தேவை கிடையாது. ரொம்ப கெட்டியாக தட்டிடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிசான லேயராக தட்டிக்கோங்க. அதே மாதிரி எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக தட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மேடும் பள்ளமாக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு இடத்துல வெந்துட்டு ஒரு இடத்துல வேகாமல் மாவாகவும் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். அடுத்து தட்டை முறுக்கு சுடுறதுக்கு நான் ஒரு அஞ்சாறு முறுக்கு மட்டும் ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். ஏற்கனவே எண்ணெயும் நல்லா காய வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணின தட்டை முறுக்கை ஒவ்வொரு முறுக்காக எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்குள்ளே சேர்க்கும் போது கவனமாக சேர்த்துக்கோங்க, எண்ணெய் வந்துட்டு கையில் தெரிச்சிரும். அடுத்த அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முறுக்கை ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டுட்டு செவக்க சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பெலாம் அடங்கிட்டு நல்லா செவக்க சுட்டு எடுத்தாச்சு. இதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம ரெடி பண்ணி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே எடுத்த முறுக்கு காமிக்கிற பாருங்கள், எந்த அளவுக்கு மொறுமொறுப்பு தன்மையோடு நல்லா சூப்பராக இருக்குதுன்ட்டு. அவ்வளோதான், தட்டு முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு காரஞ்சாரமாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.